ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Ayudha Pooja தினத்தை முன்னிட்டு வெளிவர இருக்கும் டாப் டென் புதிய திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். Ayudha Pooja மட்டும் கிடையாது, அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி மற்றும் Ayudha Pooja, அதேமாரி விஜயதசமி அப்படின்னு தொடர்ந்து வருது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு நல்ல ஒரு விடுமுறை தான். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோவில் அஃபிஷியலாக வெளியாகிற திரைப்படங்களும் ஒரு சில திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற திரைப்படம் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பத்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் விஜய் சேதுபதி மற்றும் விஷ்ணு விஷால் அவர்கள் நடித்த இடம் பொருள் ஏவல். சீனு ராமசாமி அவர்களோட இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா அவர்களோட இசையில் நம்ம விஜய் சேதுபதி, அதேமாரி விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா ராஜேஷ், நந்திதா தாஸ் உட்பட பல பேர் இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு டைம்லேயே வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் காலதாமதமாகி ரொம்ப டிலே ஆகிவிட்டது. இந்த ஆண்டு ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது இடம் பொருள் ஏவல் திரைப்படம். ஸோ ஆல்ரெடியே வந்து போஸ்டர் பார்த்த மாரி இருந்தது. இந்த ஆண்டு வந்து வெளியீடு அப்படின்னு ஏதோ ஒரு மாதம் போட்டிருந்தாங்க. பட் மறுபடியும் மறுபடியும் இந்த திரைப்படம் டிலே ஆகி ஸோ போஸ்ட்போன் ஆகி தாமதமாகிட்டே இருக்குது. இந்த அக்டோபர் முதல் வாரத்தை வந்து எடுத்துக்கிட்டால் சூப்பராக இருக்கும். ஏன்னா தொடர் ஹாலிடேஸு, கோட்டையில் லீவ் வேறு விட்டுருவாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு டைமு, சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி மதகஜராஜா வந்து யூஸ் பண்ணாங்க பொங்கல் அன்னைக்கு, அதேமாரி. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் மறுபடியும் வந்து டிலே ஆகுமா அப்படின்ட்டு. ஸோ எத்தனை ஆண்டுகள் தான் வந்து போகும் அப்படின்ட்டு இந்த டைம் யூஸ் பண்ணால் படம் வந்து நல்ல ஒரு லாபகரமான திரைப்படமாக அமைய வாய்ப்பு இருக்குது. ஆண்டு அடுத்தபடியாக ஒன்பதாவது பார்க்க போகிற திரைப்படம் ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் நடித்த அடங்காதே. ஸோ அடங்காதே சொல்லவே தேவையில்லை. இரண்டாயிரத்தி பதினேழு சம்மர், ஸோ அந்த ஹாலிடேல வந்து ரிலீஸ் ஆக வேண்டிய இந்த திரைப்படம் வந்து இன்னமும் வந்து ரிலீஸே ஆகல. அடங்காதே திரைப்படத்தை இயக்குனது சண்முகம் முத்துசாமி அவர்கள். திரைப்படத்துக்கு இசை நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள். இந்த வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் டேட்லாம் போட்டு போஸ்டர்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ரிலீஸ் ஆகலை, அகைன் வந்து போஸ்ட் பண்ண ஆகிவிட்டது. ஸோ மேபி இந்த அக்டோபர் முதல் வாரத்தை இந்த திரைப்படமும் வந்து யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ ஒரு கமர்ஷியல் ஹீரோ வந்து நடிச்சிருக்காரு நம்ம ஜிவி பி பிரகாஷ்குமார் அவர்கள். அதேமாதிரி சரத்குமார் அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ஸோ ஹீரோவுக்கு இணையான ஒரு கதாபாத்திரம் வந்து நடிச்சிருக்காங்க. சுரபி, யோகி பாபு உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க அடங்காத திரைப்படத்தில். எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படம் வந்து ஸோ மேபி அக்டோபர் மாதம் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஆயுத பூஜையை முன்னிட்டு ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, பொறுத்து வந்து பார்க்கலாம். அந்த அடுத்தாக எட்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் ஏழு கடல் ஏழு மலை. கட்டது தமிழ் ராம் அவர்கள் இயக்கத்தில் நம்ம நிவின் பாலி அவர்கள் லீட் ரோல் ஹீரோ பண்ணுறாங்க. மற்றும் சூர்யா அவர்களும் ஒரு இன்னொரு ஹீரோ வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் டிலேவாகி டிலேவாகி காலதாமதமாகி விட்டது. இந்த வருடம் இந்த திரைப்படமும் நிறையா வாட்டி ரிலீஸ் டேட்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஜனவரி இல்லை பிப்ரவரிலாம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு. பட் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகலை, இப்போவும் ஒன்றும் இல்லை. அக்டோபர் மாதத்தை இந்த திரைப்படமும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், அக்டோபர் முதல் வாரம் ஃபுல்லாகவே வந்து லீவு, கோட்டை லீவு அப்படின்னு ஸோ ஹாலிடேஸாக வந்து குவிஞ்சு கிடக்குது. இந்தமாரி திரைப்படம்லாம் வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ அந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசை. இந்த திரைப்படத்தில் நிவின் பாலி, சூரி, அஞ்சலி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு முன்னாடி ராமோட ஸோ இந்த பறந்து போக திரைப்படம் கூட டிலே ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து ஸோ ஜூலை மாதம் திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஹிட் மூவி ஆகிவிட்டது. அதேமாரி இந்த திரைப்படமும் வந்து ஸோ ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். சூர்யா அவர்களே வந்து ஒரு வேறு லெவல் மார்க்கெட்டில் ஒரு ஹீரோ வந்து ஆகிவிட்டார். எனவே இது ஒரு டியூயல் ஹீரோ சப்ஜெக்ட் மூவி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஆயுத பூஜை அன்னைக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக ஏழாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து ரிவால்வர் ரீடா. ரிவால்வர் ரீடா திரைப்படத்தை ஜே கே சந்துரு அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு சீன் ரோல்டன் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். கீர்த்தி சுரேஷ் அவர்கள் தான் லீடர், அதாவது ஃபீமேல் லீட் ரோலாக வந்து நடிச்சிருக்காங்க. ராதிகா சரத்குமார் உட்பட பல பேர் வந்து திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு போஸ்டர்லாம் விட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த திரைப்படம் வந்து டிலே ஆகி விட்டது. ஸோ மேபி இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அக்டோபர் மாதம் வந்து ரொம்ப ஒரு சில திரைப்படங்கள் மட்டுமே அஃபிஷியல் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறேன், ஏதாவது புது படங்கள் சொல்லுவாங்களா அப்படின்ட்டு. எந்த திரைப்படமே வந்து சொல்கிற மாரி இல்லை. ஸோ அதனால தான் நம்மளே இந்தமாரி வந்து இந்த திரைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஸோ ஒரு சில திரைப்படங்கள் வந்து சொல்கிறோம். அதில் ஒரு திரைப்படம் தான் ரிவால்வர் ரீடா. அதுவும் நம்ம சொல்கிற திரைப்படங்கள் எல்லாமே வந்து ஸோ ஆல்ரெடி வந்து டேட்டை அனௌன்ஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி டிலே ஆகிற திரைப்படங்களே வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ பொங்கல் மாரி இந்த அக்டோபர் முதல் வாரத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் வந்து இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாரி தான் ஸோ எல்லா திரைப்படங்களுக்கும் ஸோ தொடர் விடுமுறை இருக்கிறதால ஆயுத பூஜைக்கு இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆனாலும் நல்ல ஒரு பிக்கப் ஆகி நல்ல ஒரு கலெக்ஷன் வரும். எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக ஆறாவதாக பார்க்க போகிற திரைப்படம் சியான் விக்ரம் அவர்கள் நடித்த துருவ நட்சத்திரம். ஸோ இதெல்லாம் சொல்லவே தேவையில்ல, எத்தனை முறை ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் வந்து காணாமல் போன திரைப்படங்கள் வந்து டிலே ஆகிட்டே வந்து இருக்குது. நம்ம துருவ நட்சத்திரம் இந்த திரைப்படத்தை நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் இயக்கி ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. சியான் விக்ரம் அவர்கள் தான் லீட் ரோல் ஹீரோ பண்ணிருக்காங்க. மற்றும் திரைப்படத்தில் ரிட்டு வர்மா, சிம்ரன், ராதிகா, அதேமாரி நம்ம விநாயக் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், ஜெயிலர் திரைப்படத்தில் மிரட்டிருப்பார். ஸோ அவரும் இந்த திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காரு. ஸோ வில்லனா இல்லை சப்போர்ட்டிங் ரோலா அப்படிலாம் வந்து நமக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து எத்தனையோ முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வரைக்கும் பல முறை வந்து டேட்டெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ வரும் அப்போ வரும் இப்போ வரும்னு, ஆனால் மக்கள் மத்தியில் எப்படா வரும் அப்படின்ற மாரி கேள்விக்குறியாகிவிட்டது துருவ நட்சத்திரம். பட் இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்பவே ஆர்வத்தோட படம் எப்போ வரும் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு இந்த அக்டோபர் முதல் வாரத்தை ஸோ இந்த திரைப்படமும் யூஸ் பண்ணிக்கிட்டால் துருவ நட்சத்திர திரைப்படம் ரிலீஸ் ஆகி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் கண்டிப்பாக ஷோர் பிளாக் பஸ்டர் ஹிட் வந்து ஆகிடும். ஸோ எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருக்குது. ஜிவிஎம் தான் ப்ரொடியூசர். ஸோ அதனாலேயே வந்து ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ அவர் நிறைய சைடில் வந்து ஸோ ஃபினான்ஷியலாக வந்து ரொம்ப வந்து லாக் ஆகியிருக்காரு. ஸோ இந்த ஒரு டைமை யூஸ் பண்ணிக்கிட்டால் துருவ நட்சத்திரம் திரைப்படம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விக்ரம் வேறு பிளாக் பஸ்டர் இட்டு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷமாச்சு சோலோவாக.
அண்ட் அடுத்தபடியாக ஐந்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடித்த தீயவர் கொலை நடுங்க. அதாவது தமிழில் தலைப்பு வந்து தீயவர் கொலை நடுங்க. தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா, மலையாளத்தில் இந்த படத்தோட தலைப்பு மப்டி போலீஸு மஃப்டி போலீஸு. ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. ஸோ ரொம்ப இதுவும் ஒரு லாங் கேப்புக்கு பிறகு நேத்தி தான் இந்த திரைப்படத்தோட டீசரே வந்து விட்டுருந்தாங்க. பார்க்க அந்த திரைப்படம் வந்து சூப்பரான ஒரு த்ரில்லிங் இன்வெஸ்டிகேஷன் மூவி அப்படின்னு நல்லாவே வந்து தெரியுது. அர்ஜுன் அவர்களும் இணைந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களும் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காங்க. சிவாஜி கணேசன் அவர்களோட முதல் மகன் ராம்குமார் அவர்களும் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிருக்காங்க. வேலா ராமமூர்த்தி, அதேமாரி விஷால் அவர்களோட தந்தை ஜி கே ரெட்டி உட்பட பல பேர் இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக ஆகிறதுக்கு நேற்று டீசர் விட்டுருந்தாங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இந்த திரைப்படத்தோட டேரக்டர் தினேஷ் அவர்கள் எனக்கு நல்லாவே வந்து பழக்கம். ஸோ ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த திரைப்படத்தோட அப்டேட் கேட்டிருந்தேன். ஸோ இந்த திரைப்படத்தை செப்டம்பர் பத்தொம்போது டீசர் வரும், அக்டோபர் மாதம் திரைப்படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனவே ஆயுத பூஜை தினத்தை முன்னிட்டு அக்டோபர் முதல் வாரத்துக்கு ஸோ தீயவர் கொலை நடுங்க திரைப்படமும் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது, பாசிபிள் இருக்குது. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம், ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும். அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் துல்கர் சல்மான் அவர்களோட காந்தா. காந்தா திரைப்படம் வந்து ஆல்ரெடியே வந்து ஸோ செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஸோ அதிகாரப்பூர்வமாக இந்த திரைப்படத்தோட டேட் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் லோகா திரைப்படம் சக்கப்போடு போட்டுட்ருக்கு, ஸோ நாங்கள் கொஞ்சம் பின்னாடி வரோம் அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமாக காந்தா திரைப்படத்தோட படக்குழுவே வந்து சொல்லிட்டாங்க. இந்த திரைப்படத்தை செல்வமணி செல்வராஜ் அவர்கள் இயக்கியிருக்காங்க. துல்கர் சல்மான் அவர்களுடன் இணைந்து பாக்கியாஸ்ரீ, தமிழில் நம்ம சமுத்திரகனி அவர்கள் இந்த திரைப்படத்தில் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காந்தா திரைப்படம் வந்து நிறைய பேர் வந்து தீபாவளிக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அக்டோபர் முதல் வாரத்துக்கு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அஃபிஷியலாக ரிலீஸ் டேட் வந்து ஸோ எதுவுமே வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஸோ செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருந்தால் லோகா போட்ட போடுக்கு இந்த திரைப்படம் வந்து தாங்கியிருக்குமா அப்படின்னு தெரியல. ஸோ இவங்க பின் வாங்கினதே வந்து எனக்கு தெரிஞ்சு ஓகே அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே போல் இது ஒரு நேரடி தமிழ் திரைப்படம். நான் கூட இது ஒரு தெலுங்கு மூவியோ இல்லை மலையாள மூவியோ தான் வந்து தமிழில் டப் ஆகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இது ஒரு நேரடி தமிழ் திரைப்படம். இந்த திரைப்படத்தோட ப்ரொடியூசரும் நம்ம துல்கர் சல்மான், அதேமாரி தெலுங்கு ஆக்டர் ராணா அவர்கள். அதேமாரி ராணா அவர்களும் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த அக்டோபர் முதல் வாரத்தை இந்த திரைப்படமும் யூஸ் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதிக பாசிபிள் இருக்குது இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் மாதம் ஆயுத பூஜை தினத்தை முன்னிட்டு ரிலீஸ் ஆகிறதுக்கு. அண்ட் அடுத்ததாக மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் டைரக்டர் கரண் ஜோஹர் அவர்கள் இயக்கத்தில் சன்னி சன்ஸ்கரிக்கி துளசி குமாரி. ஸோ இது ஒரு டைரக்ட் ஹிந்தி மூவி. இந்த திரைப்படத்தில் வருண் தவான் அவர்கள் தான் ஹீரோவாக பண்ணிருக்காங்க. அவரோட பேர் வந்து சன்னி சன்ஸ்கரி. ஹீரோயினாக நம்ம ஜான்வி கபூர் அவர்கள் வந்து பண்ணுறாங்க. இவங்களோட பேர் வந்து துளசி குமாரி. ஸோ இதுதான் வந்து படத்தோட தலைப்பே வச்சுருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வருண் தவான் அவர்கள் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், அட்லி அவர்கள் டேரக்ஷனில் தெரி திரைப்படத்தோட ஸோ ரீமேக்கான ஹிந்தியிலே பேபி ஜான் திரைப்படத்தில் லீட் ரோல் பண்ணியிருந்தாங்க கீர்த்தி சுரேஷ் அவர்கள் ஜோடி.
அது ஒரு அட்டர் ஃப்ளாப்பாக வந்து ஆகிவிட்டது. அதுக்கு வந்து தயாரிப்பாளர் நம்ம அட்லி அவர்கள் தான் பாவம். ஸோ அவர் தான் திரைப்படத்தில் லீட் ரோல் ஹீரோ வந்து பண்ணிருக்காங்க. வித் நம்ம ஸ்ரீதேவி அவர்களோட டாட்டர் ஜான்வி கபூர் அவர்கள் வந்து ஸோ ஹீரோனா வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இது என்னதான் ஆயிரம் தான் ஹிந்தி மூவியாக இருந்தாலும் இது ஒரு பேன் இந்திய மூவி, தமிழ்லையும் வந்து கண்டிப்பாக டப் ஆகும். ஸோ எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது ரிலீஸ் ஆன பிறகு அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காந்தாரா. ஸோ காந்தாரா இந்த ஆண்டில் மிக முக்கியமான ஒரு பெரிய திரைப்படங்களில் இதுவும் ஒன்று. ஸோ கன்னடத்தில் வேறு இந்த ஆண்டில் பெருசாக வந்து பெரிய ஹிட்டு அப்படின்னு சொல்கிற மாரி வந்து எந்த திரைப்படமும் வந்து இல்லை. ஒரே ஒரு திரைப்படம் மட்டும் நூறு கோடி வசூல் செஞ்சதுன்னு நினைக்கிறேன், சூ ஃப்ரம் சோ அப்படின்ற ஒரு திரைப்படம். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. காந்தாரா திரைப்படத்துக்கு உலக அளவில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வேறு லெவலில் வந்து காந்தாரா திரைப்படம் வந்து சரித்திரம் படுத்த திரைப்படம். ஸோ கேஜிஎஃப் மாரி கேஜிஎஃப் சாப்டர் டூ எப்படி மிகப்பெரிய ஒரு ஹிட்டோ அதேமாரி காந்தாரா திரைப்படம் ஒரு வேறு லெவலில் ஒரு சம்பவம், ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு காத்திருக்குது கன்னட சினிமாவில். ரிஷப் ஷெட்டி அவர்கள் இயக்கி ஹீரோவாக நடித்த இந்த திரைப்படத்தில் ஜெயராம், ருக்குமிணி வசந்த் உட்பட பல பேர் வந்து இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வேறு லெவலில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிற திரைப்படம். நூற்றி ஐம்பது கோடியில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கு. கண்டிப்பாக ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே இந்த திரைப்படம் வசூல் செய்கிறதுக்கு பாசிபிள் அதிகமாக இருக்குது. அதேமாரி இந்த திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக அக்டோபர் இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு ஸோ முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க. காந்தி ஜெயந்தி மற்றும் ஆயுத பூஜை தினத்தை முன்னிட்டு ஒரு மிகச் சிறப்பான ஒரு வேறு லெவல் தரமான ஒரு திரைப்படமாக வந்து அமைஞ்சிருக்கு இந்த காந்தாரா சாப்டர் ஒன்று. ஸோ காந்தாரா சாப்டர் ஒன்னா அப்போ கண்டிப்பாக Kantara chapter two, Kantara chapter three அப்படின்னு சீரீஸு கண்டிப்பாக வந்து யோசித்து வச்சிருப்பாரு நம்ம ரிஷப் ஷெட்டி அவர்கள். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஆண்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் கொண்ட ஒரு திரைப்படமாக கன்னட சினிமாவில் இந்த காந்தாரா திரைப்படம் வந்து ஆக போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கன்னட சினிமாவை தவிர்த்து இந்த திரைப்படத்தை வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு எல்லா லாங்குவேஜில் இருக்கிறவங்களும் வந்து ஆவலோட வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் ரிலீஸ் ஆன பிறகு எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்ததாக ஒன்றாவதாக நம்பர் ஒன்னில் பார்க்க போகிற திரைப்படம் idlykadai. So அந்த திரைப்படத்தை நம்ம நடிகர் தனுஷ் அவர்கள் இயக்கி ஹீரோவாக வந்து நடிச்சிருக்காங்க. அதேமாரி ஒன் ஆஃப் the ஒரு ப்ரொடியூசரும் வந்து நம்ம தனுஷ் அவர்கள் தான், ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் தான் இம்பார்ட்டன்ட் ப்ரொடியூசரு. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் இசையமைப்பாளர். இந்த திரைப்படத்தில் தனுஷ் அவர்களுடன் இணைந்து அருண் விஜய் அவர்களும் ஒரு சரிசமமான ஒரு கதாபாத்திரத்தில் தனுஷுக்கு ஈக்குவலாக வந்து நடிச்சிருக்காரு. தனுஷ் அவர்கள் நடிக்க வச்சிருக்காரு. மற்றும் நம்ம பார்த்திபன், சத்யராஜ், ராஜ்கிரண், சமுத்திரகனி, இளவரசு உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்களை தவிர்த்து ஃபீமேல் லீட் ரோலில் தனுஷுக்கு ஜோடியாக நம்ம நித்யா மேனன் மற்றும் அருண் விஜய் அவர்களுக்கு ஜோடியாக லாங் கேப்புக்கு பிறகு தமிழில் ஷாலினி பாண்டே அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ நித்யா மேனன் அவர்களும் சொல்லவே தேவையில்லை, தலைவன் தலைவிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு வெல் பாப்புலர் ஹீரோயினாக வந்து ஆகிவிட்டாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இட்லி கடை திரைப்படம் பொறுத்தவரை நம்ம தமிழ் சினிமாவில் காந்தாரா படத்தை விட பல மடங்கு வந்து இட்லி கடை திரைப்படத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பே வந்து இருக்குது. ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. ஆனால் வேர்ல்டு வைடுன்னு பார்த்தா காந்தாரா சாப்டர் ஒன் தான். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க, இட்லி கடைக்கு பார்த்துருவோம். ஸோ இட்லி கடை திரைப்படம் வந்து அதிகாரப்பூர்வமாக ஏப்ரல் ஒன்பதாம் தேதி, ஏப்ரல் பத்தாம் தேதி குட்பாடகிளி திரைப்படத்துக்கு ஈக்குவலாக ஒரே நாளன்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய திரைப்படம் தான் இந்த இட்லி கடை. பட் ஒரு சில காரணத்தால் இந்த ஷூட்ஸ் வந்து கொஞ்சம் டிலேவானதால் போஸ்ட்பண்ட் ஆகி இப்போ அக்டோபர் ஒன்று, ஸோ காந்தி ஜெயந்தி மற்றும் ஆயுத பூஜையை முன்னிட்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நாளே வந்து ரிலீஸ் ஆகுது.
ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆல்ரெடியே குபேரா திரைப்படம் வந்து தமிழில் வந்து சரியாக போகலை தனுஷ் அவர்கள் இந்த ஆண்டில். படம் நல்லா இருந்தும் அதை வந்து ஒரு டேரக்ட் தெலுங்கு மூவி அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல, பட் சரியாக போகல. ஆனால் தெலுங்கில் பிளாக் பஸ்டர் ஹிட்டு. ஆனால் idlykadai வேறு லெவலில் ஒரு சம்பவத்தை கண்டிப்பாக வந்து பண்ணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதை தவிர்த்து அக்டோபர் மாதம் ஆயுத பூஜை, அதேமாரி விஜயதசமியை முன்னிட்டு எந்த ஒரு பெரிய தமிழ் திரைப்படமே வந்து அஃபிஷியலாக டேட்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஸோ டேட் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ ஸ்பெஷலாக வந்து போடுவோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.